சுஜுஜு செல்லக்குட்டி, உங்களுக்கு எனக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனா? என் தங்கத்தை நீ செல்லக்குட்டி பட்டுக்குட்டின்னு கூப்பிட வேண்டாம், அழகாட்டு பேரை சொல்லி மித்ரா குட்டின்னு கூப்பிடலாம். சத்தம் போடக்கூடாது, உங்க அம்மா காதுல விழுந்து அவ்வளவுதான். குட்டியம்மா, உங்க அம்மா ஒரு பேர் வைக்கணும்னு இருக்கா, உங்க அத்தை ஒரு பேர் வைக்கணும்னு முடிவு பண்ணிருக்கா. காணாத குறைக்கு உன் சித்தி வேற ஏதோ பேர் செலக்ட் பண்ணி வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். எந்த பேர் வைக்கணும்னு எனக்கே தெரியல. நெஞ்சுக்குள்ள டக்கு டக்குன்னு அடிக்குது. இந்த பேரை வச்சா அவங்களுக்கு கவலையா இருக்கும், அவங்க சொல்ற பேரை வச்சா உங்க அம்மாவுக்கு கவலைப்படையா இருக்கும். அதான் என்ன பண்ணேன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ண, அத்தையும் பாவம், நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே உனக்கு பிறகு பேர் செலக்ட் பண்ணிட்டு இருக்கா. அம்மாவும் பாவம் தான், இது வரைக்கும் என்கிட்ட அவ எதுவுமே கேட்டதில்ல. இந்த ஒண்ணுதான் என் விருப்பப்படி பேர் வைக்கணும்னு சொன்னா. இதாவது பரவாயில்ல. ஒருவேளை உங்க தாத்தாவும் பாட்டியும் எங்க அம்மா பேர் தான் வைக்கணும், எங்க அப்பா பேர் தான் வைக்கணும், வழி வழி வாழையடி வம்சமா எங்க குடும்பத்துல எந்த பேர் தான் வைக்கணும்னு சொல்லிட்டாங்க, சோழி முடிஞ்சு போச்சு. அதான் பாப்பா குட்டி, எனக்கு என்ன பேர் வைக்க தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். குட்டியம்மா, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு சீக்ரெட் சரியா? அப்பா வாண்ட மட்டும் சொல்றேன். நான் பேசாம உங்க அம்மா என்ன கேட்டாலும் வாயே திறக்க போறது இல்ல. பாட்டி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. பாட்டிட்ட பைய சொல்லி அம்மா மித்ரான்னு நீங்களா யோசிச்சு வைக்கிற மாதிரி சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிடணும். அம்மா சொன்னா அவ எதுவுமே பேச மாட்டா. நான் சொன்னாதான் உங்க அம்மா என்ன சண்டைக்கே நிப்பா. அதனால எப்படியாவது உங்க பாட்டி காதுல இந்த பேரை போட்டு வைக்க வேண்டியதான்.
என்னங்க இன்னும் கிளம்பலையா? அப்பா மகளை கொஞ்சம் தீரல. அத்தை என்னடானா விடிய விடிய பாத்திருக்கா. 5 மணிக்கு அப்புறம் உங்களுக்கு டியூட்டி. மகளை கொஞ்ச நேரம் போதும், முத போய் கிளம்புங்க, டைம் ஆச்சு. பிள்ளைக்கு பேர் வைக்கணும்ல. என்னங்க அப்படி பாக்குறீங்க? ஏதோ புதுசா பார்த்த மாதிரி. என்ன அட என்ன ஆச்சு? கிளம்புங்க.
இல்ல துளசி, உன்னை இன்னைக்கு பார்க்கும்போது என்னவோ ஒரு ஃபீல் ஆகுது. இப்படி பார்த்தோன்னு ரொம்ப நாள் ஆச்சுல. குழந்தை உண்டானதுல இருந்தே நீ இந்த மாதிரி சாரி மேக்கப்பு பூ வைக்கவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. இன்னைக்கு அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் அழகா தெரியுது. அதான்
ஃபீல் ஆகும் ஆகும். ஏங்க நான் இப்ப எப்படி இருக்கேன்? குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் எல்லாரும் வெயிட் போடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, நான் ஏதாவது வெயிட் போட்டிருக்கேனா? எனக்கு வெயிட் போட்ட மாதிரி ஃபீல் இல்ல. ஆனா முகம்தான் கொஞ்சம் பூசின மாதிரி தோணுது. எப்படிங்க இருக்கேன்? வெயிட் போட்டேனா அப்படிதான் இருக்கேனா? முன்னாடி அழகா இருக்கனா இல்ல முன்ன விட ரொம்ப மோசமா இருக்கனா?
உனக்கு என்னம்மா, நீ அப்பமும் அழகு, இப்பமும் அழகு, எப்பவுமே அழகுதான். என் துளசினாலே அழகு தானே. இந்த அழகை பார்த்து தானே மயங்கி விழுந்தேன் நானு.
அழகா இருக்க துளசி, ரொம்ப அழகா இருக்க.
தேங்க்ஸ்ங்க. சரி சரி, இப்படியே பேசி நேரத்தை ஓட்டிடாதீங்க. போங்க, சீக்கிரம் குளிச்சு கிளம்புங்க. பூமாரி வீட்டுக்கு போயிருக்கா, புடவை ஏதோ அங்க வச்சுட்டு வந்துட்டாளாம். வீட்டுல போய் ரெடி ஆயிட்டு வரேன் அண்ணி அப்படின்னா. என்னங்க எல்லாட்டையும் நிரஞ்சனான்னு தானே சொல்லி வச்சிருக்கீங்க? பேரு நிரஞ்சனான்னு தான் வைக்கணும். ஏதாவது மாத்துறீங்க நடக்கிறது வேற. நிரஞ்சனா பேர் பிடிச்சிருக்கு தானே உங்களுக்கு?
ஐயோ, நிரஞ்சனா தான் பேர் வைக்கணும் ஒத்த கால நிக்கிறல. என்ன சொல்றதுக்கு? முடியாதுன்னு சொன்னா கோவப்படுவா, சரின்னு சொன்னா பூமாரி கோவப்படுவா. சரி, எதுனாலும் வைக்கலாம், பேசாம இரிமா, நான் கிளம்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது சமாளிக்கலாம்.
என்ன யோசிச்சுட்டே இருக்கீங்க? சொல்றேன்ல, நிரஞ்சனா பேர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே? நிரஞ்சனா தான் வைக்கணும். சார் என்ன வேற எதுவும் பேரு யோசிச்சு வச்சிருக்கீங்களா? இங்க பாருங்க, சபையில வச்சு கேட்பாங்க, நீங்க தான் சொல்லணும் நிரஞ்சனான்னு. வேற எதுவும் மாத்தி சொன்னீங்க பாத்துக்கோங்க, எனக்கு கெட்ட கோவம் வரும்.
துளசி, சொல்லியேன்னு கோவப்படாதம்மா. பூமாரி மித்ரான்னு வைக்கலாம்னு நேற்று ராத்திரி ஃபுல்லா என்கிட்ட சொல்லிட்டே இருந்தா, நல்லா இருக்குனே அப்படின்னு. அதுக்கு நீ சொன்ன பேர் தான் தப்பா சொல்ல, நிரஞ்சனா பேரும் நல்லாதான் இருக்கு. நம்ம சாமி கிட்ட ஒரு துண்டு ரெண்டு துண்டு எழுதி போடேன், எது வருதோ அந்த பேரே வைக்கலாமே. எனக்கு உன்ட்டையும் முடியாதுன்னு சொல்ல முடியல, அவள்கிட்டையும் முடியாதுன்னு சொல்ல முடியல. மனசுக்குள்ள ஒரே ஒரு மாதிரியா இருக்கு.
ஏங்க ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ தெரியல. பிள்ளைக்கு நடக்கிற முதல் ஃபங்க்ஷன் இதுக்கு சீட்டு எழுதி குலுக்கி போட்டுதான் பாக்கணுமா என்ன? ஏன் இது கூட ஏன் நான் நினைச்ச பேர் வைக்க கூடாதா? இல்ல உங்கள்ட்ட நான் என்னதான் கேட்டிருக்கேன் அப்படி நீங்களே சொல்லுங்க பாப்போம். ஏதாவது உங்கள்ட்ட கேட்டிருக்கேனா? எதுக்காக ஆசைப்பட்டிருக்கேனா? பிள்ளைக்கு இந்த பேர் வைங்கன்னு தானே சொல்றேன், அது முடியாதுன்னு சொல்றீங்க. உங்க தங்கச்சி யோசிச்சு வைக்கிறான்னா அவளுக்கு நாளைக்கு பிள்ளை பிறக்கும்ல, அந்த பிள்ளைக்கு யோசிச்சு வைக்கட்டு. இது நம்ம பிள்ளைங்க, நம்ம பிள்ளைக்கு நம்ம தான் யோசிச்சு வைக்கணும். முத முத பேர் வைக்கிறதே இப்படி காலாடி போராடி வச்சா எப்படி? பிள்ளைக்கு நான் வைக்கிற பேர் தான் நிரஞ்சனான்னு தான் வைக்கணும். ஸ்ட்ராங்கா சொல்லிட்டேன். வேற எதுவும் மாத்துனீங்க பாத்துக்கோங்க. இங்க பாருங்க, என் பாட்டி பேரு நித்திய கல்யாணி. என்னை அவ்வளவு பாசமா பாத்துக்கிடுவாங்க. என்னெல்லாம் வளர்த்ததே அவங்கதான். என்கிட்ட ஒரே ஒரு இதுதான் கேட்டாங்க சாவுக்கு முன்னாடி, உனக்கு பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா பிறந்தா என் பேர் தொடங்குறதுல வைமா அப்படின்னு. சரிங்க பாட்டின்னு அப்பமே அவங்கள்ட்ட சொல்லிட்டேன். அது இல்லாம அவங்க எந்த இதுவும் இல்ல, அழகுல குறவு இல்ல, பணத்துல குறவு இல்ல. என் பாட்டிய மாதிரி ஒரு சாமர்த்தியசாலியும் தைரியசாலியும் பார்க்கவே முடியாது. அதான் என் பாட்டிய மாதிரி என் பிள்ளை தொடங்கணும்னு சொல்லிதான் அவங்க பேர் நினைவா நிரஞ்சனான்னு வைக்கலான்னு இருக்கேன். உங்களுக்கு என்னவா, பெரியவங்க வழியா பேர் வைக்கிறது தானே வழக்கம்.
இப்ப எல்லாம் புரியுது. நீ சாதாரணமா நிரஞ்சனா வைன்னு சொன்னா கூட வச்சிருப்பேன். உன் பாட்டி பேரை எதுக்கு என் பிள்ளைக்கு பேர் நான் வைக்கணும்? முடியாது. இவ்வளவு நேரம் குழப்பத்துல இருந்தேன். என் பிள்ளைக்கு பேரு மித்ரா தான், என் தங்கச்சி சொல்ற பேர் தான் வைப்பேன். உன் பாட்டி பேர் வைக்கணும்னா உன் அண்ணனுக்கு பிள்ளை பிறந்தா அதை வை. என் பிள்ளைக்கு வைக்கணும் என்ன அவசியம் இருக்கு? பாத்துக்கிறேன். மித்ரா தான் என் பிள்ளைக்கு பேரு, மித்ரா மித்ரா மித்ரா. துளசி, பிள்ளைக்கு பசிக்குன்னு நினைக்கேன், சினிங்கிட்டே இருக்கா. நான் போய் குளிச்சுட்டு வரேன், பேர் வைக்க நேரம் பாத்துக்கலாம். பொன்னி, இந்த சாரி காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. இந்த ஒயிட்ல ரெட் காம்பினேஷன் செம்மையா இருக்கு போ, நல்லா இருக்குடி.
அதான் இந்த புடவை என்னமோ எனக்கு பிடிக்கவே செய்யாது, ஒயிட் கலர்ல இருக்க அப்படின்னு ஒதுக்கியே வச்சிருந்தேன். பிளவுஸ் தைச்சதுக்கு அப்புறம் பார்த்தா செம்மையா இருந்து, சரி புதுசா இருக்கே கட்டிடலாமேன்னு கட்டினேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், பிள்ளைக்கு என்னதான் செய்யறதுக்கு ஐதீகம்? நீங்க சித்தப்பா நான் சித்தி, என்ன செய்யலாம்னு இருக்கீங்க? நேரம் வர ஆயிட்டு இருக்கு.
அதான் துளசி, ஒருத்தங்கிட்ட அன்னைக்கு காசு கேட்டேன், தர்றேன்னாரு. 5 வட்டிக்கு தான், மாசம் மாசம் கெட்டுற மாதிரி ஒரு 4 மாசம் வட்டியை கொடுத்துக்கிட்டு அப்புறம் முதல்ல தர்றேன்னு இருக்கேன். பிள்ளைக்கு ஏதாவது தங்கத்துல செய்யணும்ல.
எதுக்கு தான் 5 வட்டி 10 வட்டிக்கெல்லாம் போற? நம்மகிட்ட தான் இருக்குல்ல பொருள். பொருள் இல்லாட்டா சரிங்களாம். பொருளை வச்சுக்கிட்டு என்னத்துக்கு நீ வட்டியை கட்டுற? இதை கொண்டு வித்தா கூட காசு கிடைக்கும்ல, அதை வச்சு பிள்ளைக்கு எதுவும் வாங்கி போடலாம்ல. சொன்னா நீ கேட்கவும் மாட்ட, ஏதோ நம்மள வேற அடுத்த ஆள் மாதிரி நினைச்சுக்கிட்ட. சரி உன்கிட்ட பேசி எந்த பலனும் இல்ல. பிள்ளைக்கு நல்ல காப்பு ஒரு கைக்கு ஒரு பவுன்ல அரை பவுன்ல பிள்ளை காப்பு அரை.
ஆமா பொன்னி, அப்பா இடுப்புக்கு கொடி போடுறாரு, அப்புறம் மோதிரம் ஒண்ணும் போடணும்னு சொல்லுச்சு. அவங்க வீட்லயும் செய்வாங்க. நான் கை செயின் மாதிரி எதுவும் போடலாம்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஒரு பவுனுக்கு சின்ன பிள்ளைக்கு என்னத்துக்கு என்ன, அரை அரை பவுன் வச்சு எடுக்கலாம்ல. அரை பவுன்ல காப்பு, அரை பவுன்ல கை செயின் போதும்ல.
அதான் கேக்குன்னு நினைச்சேன், தப்பா எடுத்துக்காத. உடனே மார்ஜினுக்கு அன்னைக்கு 25 லட்சம் கொடுத்துட்டே இல்ல, மீதி காசு கொடுக்கணும்னு அன்னைக்கு கொண்டுட்டு போனேன்ல, கொடுத்தீங்களா? என்னாச்சு? கரைய பத்திரம்லாம் முடிஞ்சிருச்சா? உங்க பேர்ல எழுதிருக்கீங்களா மாமா பேர்ல எழுதிருக்கீங்களா? என்ன ஏது எந்த விவரமும் என்று சொல்லலையே. பிள்ளைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடை திறக்கணும்னு தான் நான் எல்லாட்டையும் சொல்லியிருக்கேன்.
பொன்னி, மார்ஜின் தொடக்கிறது வெறும் கனவாவே போச்சுமா. நமக்கெல்லாம் எதுக்கு அதிக ஆசைப்பட்டா அப்படிதான் இருக்கும். மார்ஜின்னா வேண்டாமா, நான் எப்பவும் பாக்குற வேலைக்கு போய்க்கிறேன். அதெல்லாம் காசு அதிகமா தேவைப்படும்.
காசு அதிகமா தேவைப்படுமா? எல்லாம் பேசி முடிச்சு 25 லட்சம் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, மீதி காசை கூட ரெடி பண்ணிட்டு தானே போனீங்க. வேற என்ன காசு அதிகமாகும் கனவுன்னு சொல்லுவீங்க? அதான் இங்க பாரு, முகத்தை பாரு, என்னமோ நடந்திருக்கு. இங்க பாரு.
பொன்னி, நான் உன்ட்ட எதையுமே மறைச்சதில்ல, இதையும் மறைக்க நான் நினைக்கல. சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி ஆகி போச்சு. நாங்க பணம் கொடுத்தவன் ஒரு ஃப்ராடு. ஃப்ராடுன்னு சொல்ல முடியாது, அவன் சூழ்நிலை கைதியா நிக்கிறான். பணத்தையும் கொண்டு போக பார்த்தான். 2 நாளா அவன் பெருத்தால அலைஞ்சு திரிஞ்சு காசை வாங்கிட்டு நேத்தா வந்தேன். அதான் இப்பவுமே கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன். இனி மார்ஜின் தொடங்குறது அது இதெல்லாம் வேண்டாமா, நமக்கெல்லாம் அது செட் ஆகாது. நம்ம பாக்குற வேலையே போதும். அகல கால் வச்சா இப்படிதான் நடக்கும். அப்பாட்ட நேத்து காசை கொண்டு கொடுத்துட்டேன். நல்ல வேளை மீதி காசும் கொடுத்துருந்தோம். அவ்வளவுத்துக்கு அவன் பட்டணம் அடிச்சுட்டு போயிட்டே இருந்திருப்பான்.
அத்தா என்ன சொல்ற நீ? ஃப்ராடா? நான் தான் சொன்னேன்ல அன்னைக்கு உன்ட்ட, அப்ப அப்படி சொன்னாருன்னு கேட்டியா நீ? கடவுளே, நல்ல வேலை கொடுத்த காசாவது கிடைச்சதே. அதான் இப்படிதான் தான் பணத்தை புடுங்குறதுக்கு இந்த காலத்துல என்ன நிலமோ சொல்லிக்கிட்டு எப்படிலாம் ஏமாத்துறான்னு அலையுதானுங்க. இதுக்குன்னு ஒரு கோர்ஸ் கூட எடுத்து படிச்சிட்டு இருக்கானுங்க போல. ச்சே, 25 லட்சம். ஐயோ, நல்ல வேலை நம்ம கும்பிட்ட கடவுளை தான் நம்மள கைவிடல, காசு கையில வந்துருச்சு. அதான் நீ 2-3 நாளா ஒரு மாதிரி இருந்தியோ. நான் நினைச்சேன் என்னமோ இருக்கு விஷயம் நம்மகிட்ட மறைக்கிறாருன்னு நினைச்சேன். ஆனா இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் நினைச்சே பார்க்கலையே. பாத்தீங்களா, எங்க அப்பாவை போய் தப்பா நினைச்சீங்களே, அவர் நம்ம நல்லதுக்கு தானே தான் சொன்னாரு. சரி விடு, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடி போகும்னு சொன்ன மாதிரி நமக்கு ஏதோ ஒரு ஆபத்து வந்தது, பணத்தோடி போன மாதிரி ஆயிடுச்சு. கவலைப்படாததான், இது இல்லாட்டி என்ன, நம்ம ஊருக்குள்ளே ஒண்ணு நம்மளே ஆரம்பிக்கலாம். சரியா? மனச தவள விடாத.
ஆமா பொன்னி, எனக்கு மனசே சரியில்லை 2 நாளா. ரொம்ப நம்ம ஆசைப்பட்டுட்டோமோ, நம்ம தகுதிக்கு மீறி போயிட்டோமோ, அப்படி இப்படின்னு எனக்குள்ளேயே நிறைய கேள்வி. அதான் அன்னைக்கு உன்னை 2 தரம் அரைஞ்சிட்டேன். என்னை மன்னிச்சிரு பொன்னி. நீ எனக்கிட்ட எது சொன்னாலும் நல்லதுதான் சொல்லுவ. நான் தான் அந்த ஆத்திரத்துலயும் கோபத்திலையும் புரிஞ்சுக்கிறதே இல்ல.
அங்க உங்க பிள்ளைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடக்கு, இங்க நீங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு அப்படி என்னதான் பேசிட்டு இருக்கீங்க?
ஏ பூமாரி, வாமா வா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? மாப்பிள்ளை எங்க? மாப்பிள்ளை வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? என்ன பூமாரி, பார்க்கணும்னு நம்ம நினைச்சேன். நேத்தே ஒரு வேலை விஷயமா போனேன், முக்கியமான வேலை. காலையில போயிட்டு ராத்திரி தான் வந்தேன். ராத்திரி வந்து எப்படி வர்றதுக்கு, எல்லாரும் தூங்கிருப்பீங்களா? அதான் காலையில கிளம்புறேன். பூமாரியே மாறி போனா. என்ன பொன்னி, பணக்கார தோரணம் வந்துருச்சு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லனே, எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஒன்னதான் பார்க்க முடியல, வீட்டுல எல்லாத்தையும் பாத்திரலாம் போல, ஒன்னதான் லேசா பார்க்க முடியலையே. சரி சரி கிளம்புங்க, டைம் ஆச்சுல. அங்க அவர் தூங்கிட்டு இருந்தாரு, எழுப்பலான்னு பார்த்தா நல்லா இருந்து தூங்குறாரு. நான் என் புடவையெல்லாம் வச்சுட்டு இருந்துட்டேன்னா சரி பொண்ணு இருக்காள சேர்ந்த மாதிரி போயிடலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன்.
பொன்னி, பூமாரி முன்ன மாதிரி இல்ல, பார்த்து பேசு, பணக்காரியாகும். என் தங்கச்சிக்கு அந்த பணக்கார தோரணம் வந்துட்டு விஜயா, நல்லா கலர் வச்சுட்டா. இங்க இருக்கும்போது கரு கரு கருப்பாயா இருந்தா இப்ப என்னோட நல்லா வெளுத்துட்டா இல்ல?
அண்ணே, உனக்கே இது ஓவரா தெரியல, உன்னை விட நான் கருப்பா இருந்தேனா? எப்பத்துல இருந்து? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. எனக்கு அப்ப உள்ள போட்டோவும் உன் போட்டோவும் வச்சு பாரு, யார் சகப்பு யார் கருப்புன்னு தெரியும். அந்தால சொல்லிடுவியே.
ஏய் என்னடி என் புருஷனை ஓட்டுற? என் புருஷன் கருப்பு தங்கம் தெரியும்ல, அவர் அளவுக்கு இந்த வீட்டுல யாரும் கிடையாது. என் புருஷன் ஒரு அழகு.
எப்படியோ உங்க புருஷன் நீங்களே வச்சுக்கிடுங்க, உங்க புருஷன் அழகாவே இருந்துட்டு போகட்டு. கிளம்புவோமா, டைம் ஆச்சு. கொஞ்சம் விட்டா போதுமே, என் புருஷன் அழகுன்னு கவிதை பாட ஆரம்பிச்சிருவியே.
ஏய் நீ சொன்னாலும் சொல்லட்டா, என் புருஷன் எனக்கு அழகு தாண்டி. அவரை வச்சு கவிதை என்ன, ஒரு படமே எடுக்கலாம். அவ்வளவு தூரத்துக்கு அவரை பத்தி இருக்கு.
எம்மா தாயே, உன் புருஷனை வச்சு படம் எடு, இல்ல கவிதை எழுது, இல்ல கட்டுரை கூட எழுது. அது இன்னைக்கு எழுத வேண்டாம், இன்னொரு நாள் எழுது. சரியா? இப்ப கிளம்புவோம். நீங்க ரெண்டும் கிளம்பிட்டே போல இருக்க, நானும் புடவை மாத்தணும். இந்தா இப்ப வந்துடுறேன்.
பொன்னி, அப்ப நீயும் பூமாரியும் ஒரு ஆட்டோ பிடிச்சு அங்க போயிருங்க. நான் பாப்பாக்கு நகையெல்லாம் எடுக்கணும்ல, எடுத்துட்டு அப்படியே வந்துருந்தேன்.
ஆ சரிங்க தான், சீக்கிரம் வந்துருங்க. ஃபோன் பண்ணா எடுங்க. நேற்று ஃபோன் பண்ணி பண்ணி எனக்கு போதுண்டா சாமின்னு ஆயிருச்சு. ஃபோன் பண்ணுவேன், எடுக்கணும். போயிட்டு அரை மணி நேரத்துல வரிய.
சப்பா, என்ன மழை! இந்த மழைக்கு சூப்பு நச்சுன்னு தூக்கலா குடிச்சா எப்படி இருக்கும்? நமக்குதான் சூப்பே வைக்க தெரிய மாட்டேங்க. கையில கிடைக்கிறது, யூடியூப்ல பார்த்தது, எக்ஸ்ட்ரா மானே தேனே பொன்மானே எல்லாம் போட்டாச்சு. நல்லா வந்தா சரிதான். யாருக்குமே கொழுக்கட்டையை சொதப்பியாச்சு. இந்த சூப்பையும் சொதப்பிடாம நல்ல பெப்பர் தூக்கலா போட்டு கொடுத்தா நம்ம என்ன சொதப்பல் பண்ணினாலும் தெரியாது, அந்த பெப்பர் ஃபிளேவர்லயே குடிச்சிருவாரு. இப்பதான் தெரியுது, புரியுது, கிச்சனுங்கிறது மிகப்பெரிய ப்ராசஸ். நம்மளால ஒரு வாரம் ரெண்டு வாரத்துல அவ்வளவு சீக்கிரத்துல கத்துக்க முடியாது போல இருக்கேன். சூப்பு வைக்கிறதுக்கு என்ன பாடா இருக்கு, இதுக்கெல்லாம் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் போல. இது தெரியாம நம்ம அம்மாவை என்னெல்லாம் திட்டி இருக்கோம். என்னம்மா சாப்பாடு வச்சிருக்க, உனக்கு பிரியாணி வைக்க தெரியல, குழம்பு வைக்க தெரியல, உப்பு இல்ல, காரம் இல்ல, அது இல்ல, இது இல்ல. சே, இப்பதான் தெரியுது நமக்கு ஒண்ணுமே தெரியலன்னு. சரி, இதை கொண்டு கொடுப்போம். பாவம், கொழுக்கட்டையிலே வெக்ஸ் ஆயிருக்காரு. காலையில இருந்து ஒண்ணும் செஞ்சும் கொடுக்கல. மத்தியானம் சுக்கில சாப்பிட்டாச்சு. நைட்டு இந்த சூப்பும் முடிஞ்சா ரெண்டு தோசையும் சுட்டு கொடுக்கலாம். மட்டனையும் கழுவியாச்சு. ஆமா, நம்ம எதுக்கு கிண்டிட்டே இருக்கோம்? நம்ம என்ன குழம்பும் கிரேவியுமா வைக்கிறோம்? சூப்பு தானே வைக்கிறோம். அப்படிதானே யூடியூப்ல சொன்னாங்க. ஜீரகம், பெப்பர், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் மிக்சியில போட்டு நல்லா சுத்திக்கிட்டு மட்டன் கூட போட்டு ஆளுக்கு தகுந்தாப்புல தண்ணி ஊற்றி 4-5 விசில் வச்சா முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. ஆளுக்கு தகுந்தாப்புலன்னா நானும் கார்த்திக்கும் 2 கப்பு தண்ணி ஊத்தினா கரெக்டா இருக்குமா? விவரமா சொன்னால தெரியும். ஷோ, ஆல்ரெடி மணி 8. சரி, ஏதோ ஒரு குத்து மதிப்பா வைப்போம்.
அம்மா போனே பண்ணல நீங்க. நானும் 2-3 முறை கால் பண்ணி எடுக்கவே இல்ல. ராமேஸ்வரம் ரீச் பண்ணிட்டீங்களா? நல்ல ஹோட்டலா பார்த்து ஸ்டே பண்ணுங்க. ரிலாக்ஸா நல்ல பீஸ்ஃபுல்லா சாமி கும்பிட்டுட்டு வாங்க, சரியா? சாப்பிடுங்கம்மா டைமுக்கு. டேப்லெட்ஸ் எடுத்திருக்கீங்கல்ல?
டேய், இப்ப தான்டா ரூம்குள்ளே வந்தோம். ஒரு 10 நிமிஷம் தான் ஆச்சு ராமேஸ்வரம் ரீச் ஆச்சு. நீ சொன்ன மாதிரி அதே ஹோட்டல் ரூம் புக் பண்ணோம். நானும் சரோஜா வந்து உட்காந்துருக்கோம். சரோஜா அந்த துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கா. உனக்கு ஃபோன் போடலன்னா சார்ஜ் இல்லப்பா. இப்ப நான் சார்ஜ் போடுறேன், நீயும் கால் பண்ற.
அப்படியா? ஓகே அம்மா, சார்ஜ் போட்டுக்கோங்க. அங்கேயே நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்க சாப்பாடு ரூம்லயே புக் பண்ணா கொண்டு கொடுத்துருவாங்க. அங்க எங்கேயும் அலைய வேண்டாம்ல. என்ன தேவையோ புக் பண்ணுங்க. நல்லா சாப்பிடுங்க. ஹோட்டல்ல எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு நினைக்காதீங்க, நீட்டா தான் பண்ணுவாங்க. சாப்பிடுங்கம்மா, நல்லா ரெஸ்ட் எடுங்க. சரோஜாக்காக்கும் எல்லாம் வாங்கி கொடுங்க. நாளைக்கு நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு நாளைக்கு நைட்லாம் கிளம்பிடுவீங்கல்ல?
டேய், நாளைக்கு நைட் ஒரு ட்ரெயின் இருக்குன்னு சொன்னாங்க. அத பத்தி விசாரிச்சுட்டு டிக்கெட் புக் பண்ணிட வேண்டியதான். நாளை நைட்டு கிளம்பி காலையில கூட வந்துருவேன். மகா என்ன பண்றா? டேய், சார்ஜ் இல்லடா, ஆஃப் ஆனா ஆஃப் ஆயிரும். நான் அப்புறமா கூப்பிடுறேன் சார்ஜ் போட்டுட்டு.
என்ன அப்பதான் இருந்தே கிச்சன்ல ஒரே பாத்திரம் உருட்டுற சவுண்டா இருக்கு. சமையல் தெரியாது, அப்ப எதுக்கு பாத்திரத்தை உருட்டுறா? சமையல் பண்ணாம இருந்தா ரொம்ப நல்லது. கிச்சனை ஏனா குணமா ஆக்கி போட்டா அம்மாக்கு சுத்தமா பிடிக்காது. ஏய் மகா, என்ன பண்றாங்கப்பா?
எங்க கிச்சன் வந்துடுவீங்க, உங்களுக்காக ஸ்பெஷலா ஒண்ணு பண்ணிட்டு இருக்கேன். இதோ இந்த இப்ப வந்துடுவேன். சர்ப்ரைஸ்.
என்ன சர்ப்ரைஸ்? சமையல் பண்ண தெரிஞ்சாதானே சர்ப்ரைஸ். சமையலே தெரியாது, என்ன பண்ணிட்டு இருப்பா? மட்டனை வாங்கிட்டு வாங்க, சிக்கனை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா நம்மளும் ஏதோ சமைக்க தெரியுமே மட்டனை வாங்கி கொடுத்தோம். அத கொலை பண்ணி ஒரு வழியாக்காம விட மாட்டா போல இருக்க. மகா, நீ பெரிய செஃப் குக்கு தான், நான் ஒத்துக்கிறேன். சமையல்லாம் வேண்டாமா, வா நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம்.
கார்த்திக், உங்களுக்காக நான் சர்ப்ரைஸா ஸ்பைசி மட்டன் சூப் பண்ணிருக்கேன். நீங்க மட்டும் அதை குடிச்சீங்க இன்னும் வேணும் வேணும்னு கேட்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்டா செம்மையா பண்ணிருக்கேன். இந்த மழைக்கு ஏத்த மாதிரி சூப்பரா இருக்கும் பாருங்க. நானே டேஸ்ட் பார்த்து டேஸ்ட் பார்த்து 2 கப் சூப் குடிச்சிருக்கேன்னு பாருங்களேன்.
அவ்வளவு சூப்பரா இருக்குண்ணா, இதையும் நீயே குடிச்சிடா மகா. நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. மனுஷனுக்கு ஒரு கப் பழ பறிச்ச வைக்கலாம், ரெண்டு மட்டும் பழ பறிச்ச வைக்கலாம். இப்படி தொடர்ந்து உயிர் பறிச்ச வச்சா நான் என்ன செய்யறதுக்கு? என்னை நம்பி நிறைய பேஷண்ட்ஸ் வேற இருக்காங்கம்மா. நாளைக்கு ஈவினிங் எனக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், லீவ் முடியுது. அதனால ஏதாவது ஏடா கூடம் ஆயிட்டுனா நாளைக்கு லீவ் போட முடியாது. அதனால தயவு செஞ்சு நீ செஞ்ச சூப்ப நீயே குடி. எனக்கு தெரியும் நீ சமையல்ல அடி தூள் கிளப்பிடுவேன்னு எனக்கு புரியுது. நீ செய்யற சமையலோட வாசனை வச்சே நான் புரிஞ்சுக்கிட்டேன் நீ சூப்பு தான் பண்றேன்னு. நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம்.
அதெல்லாம் முடியவே முடியாது. நான் உங்களுக்காக அடுப்பங்கரையில நின்னு வேர்வை சிந்தி சூப்பு பண்ணிருக்கேன். மட்டனை க்ளீன் பண்ணி சின்ன வெங்காயத்தை உரிச்சு, அப்புறம் எல்லாம் தட்ட வேண்டியதை தட்டி, இடிக்க வேண்டியதை இடிச்சு, எல்லாம் போட்டு 3 விசில் வச்சு பக்குவமா சூப் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். கிண்டல் பண்றீங்க, நீங்க குடிச்சு பாருங்க, அப்புறம் தெரியும் இந்த மகா யாரு எப்படின்னு.
ஐயோ, சூப்பை குடிக்காம விட மாட்டா போல இருக்கேன், பயமா இருக்கு. யாருக்குமே ஸ்டொமக் அப்செட்டா இருக்கு. கொழுக்கட்டைய தட்டை மாதிரி தட்டி கொழுக்கட்டை மாதிரி தான் சாப்பிடணும்னு இல்ல, இப்படியும் சாப்பிடலாம்னு தந்தா அதுலயே வயிறு கடற்கடாங்குது. இதுல சூப்பு வேறையா? இன்னைக்கு ராத்திரி தூங்குன மாதிரிதான்.
கார்த்திக், யோசிச்சிட்டே இருக்காதீங்க, நல்லா தான் இருக்கும். நீங்களே என்ன புரிஞ்சுக்கலன்னு எப்படி? நான் உங்களை வச்சுதான் டெமோ பார்க்க முடியும், வேற யார் இருக்கா எனக்குன்னு? ப்ளீஸ் கார்த்திக், குடிச்சு பார்த்து சொல்லுங்க. நான் ஒரு கப்பு குடிக்கல, எனக்கு எதுவுமே செய்யல, உங்களுக்கு ஒண்ணும் செய்யாது. நம்பிக்கையோட குடிங்க கார்த்திக், நம்பிக்கை தானே வாழ்க்கை. கார்த்திக், இதுல நான் என்னெல்லாம் போட்டிருக்கேன் நீங்க கரெக்டா சொல்லணும். ஒரு டிஷ் வச்சா அதுல 1000 குறை மட்டும் சொல்ல தெரியல. கொழுக்கட்டை வரல, கொழுக்கட்டை சப்பி போயிருக்கு, இனிப்பு இல்ல, தனியா ஓடுது, அப்படிலாம் சொல்ல தெரியல. அதை செய்யும் போது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியணும்ல. அதனால கேக்குறேன். இப்ப நான் ஒவ்வொரு ஸ்பூனா கொடுப்பேனா, இதுல என்ன இன்கிரீடியன்ட்லாம் இருக்கு நீங்க சொல்லுவீங்களா?
ஐயோ, இது வேறயா? குடு.
பெப்பர் போட்டிருப்பேன், ஜீரகம் கூட போட்டிருக்கேன், வேற சால்ட்டு, வாட்டர், வேற மட்டன், அப்புறம் கரம் மசாலா பொடி. கரெக்ட்?
அக்கு மட சாம்பிராணி, ஒரு சூப்புக்கு போடுற இன்கிரீடியன்ட் கூட உங்களுக்கு தெரியல, இதுல குறை வேற. செஞ்சு பார்த்தாதான் தெரியும். ஏதோ சொல்லுவாங்களே, முட்டோட கூடிய கோழிக்கு தான் வலியும் வேதனையும் தெரியும்னு. அத மாதிரி கிச்சனுக்கு போய் பார்த்தாதான் தெரியும் என்னென்ன எப்படி செய்யணும் எப்படி வைக்கணும்னு. ஹை, நல்லா இடி அடிக்கல, இடி மழையும் செம. நான் மழை பார்க்க போறேன்ப்பா. இந்த சூப்பை அவ்வளவு காலி பண்ணி வைக்கணும். இப்ப வந்து பாப்பேன், பவுல் காலி ஆகல. நீங்க தீந்தீங்க.
இது சூப்பா? சுடு தண்ணி மாதிரி இருக்கு. என்ன சுடு தண்ணியில பெப்பர் போட மாட்டாங்க, இதுல பெப்பரும் சால்ட்டும் போட்டிருக்கா, அவ்வளவுதான் வித்தியாசம். இவள கிச்சன் பக்கமே விடக்கூடாது. கிச்சனை என்ன கறி ஆக்கி போட்டிருக்கா தெரியலையே. அம்மா என்ன செஞ்சாலும் மன்னிச்சிரும். இந்த கிச்சன் அரைகுறையா போட்டா மட்டும் பிடிக்கவே பிடிக்காது. எப்படியாவது கிளீன் பண்ணி வைக்கணும். ஏய் மகா, மழையில நனையாத, காய்ச்சல் வரும்.
கார்த்திக், மழை ரொம்ப பெய்யுதே. இன்னும் இடி, என்ன மழை, பார்க்கவே ஆசையா ஜாலியா இருக்கு. இதே சின்ன பிள்ளையா இருந்தா நானும் என் தங்கச்சியும் மழையை விடவே மாட்டோம். மாடியில போய் ஒரு ஆட்டம் போட்டுட்டு வந்துருவோம். உருண்டு புரண்டு மழை எவ்வளவு நேரம் பெய்யுதோ அவ்வளவு நேரம் ஆட்டம் தான். இப்பவுமே எனக்கு மழையில குளிக்கணும்னு ஆசையா இருக்கு கார்த்திக். போமா கார்த்திக்.
ஏய், நீ என்ன சின்ன குழந்தையா? மழையில புது மழையா இருக்கு, ஃபீவர் கீவர் வந்துட்டுன்னு வையேன், அப்புறம் அம்மா வந்து கேட்பாங்க, என் மருமகளை நம்பி உண்டை விட்டுட்டு போனேன், காய்ச்சல் வர வச்சிருக்கேடா, அப்படி இப்படி என்னதான் திட்டுவாங்க. மழையில நனையவே கூடாது.
அத்தை வந்தா நான் சொல்லிக்கிறேன் கார்த்திக், மழையில நனைகிறதுங்கிறது பெரிய என்ஜாய்மெண்ட் தெரியுமா? அது கப்பிள்ஸா நனையும் போது சூப்பரா இருக்கும். இதை மிஸ் பண்ணவே கூடாது. வாங்க கார்த்திக். கார்த்திக் போகும் கார்த்திக், மழையில குளிக்கிறதுக்கு ஆசையா இருக்கு. ஆனா ஒரு கண்டிஷன், நான் நடந்து வர மாட்டேன். என்ன கை தாங்களா குழந்தை மாதிரி தூக்கிட்டு போகணும். இந்த ரட்சகன் படத்துல அவர் தூக்கிட்டு போற அவர் பேர் என்னது? நாகராஜனா நடராஜனா? கையில் மிதக்கும் கனவாணி, அந்த மாதிரி என்ன தூக்கிட்டு போவீங்களா? மழையில நல்ல ஒரு ஆட்டம் போடுவோமா, அப்புறம் ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோமா?
மகாகுட்டி, கண்டிப்பா மழையில குளிக்கணுமா? எனக்கு மழையே செட் ஆகாது. சரி, என் ஒய்ஃப் ஆசையே கேக்குற, முடியாதுன்னு சொல்ல முடியல. வா, உன்னை கை தாங்களா என்ன தலை மேல வச்சு நடக்க கூட நான் ரெடி. <laughs> வா.
கார்த்திக் செம்மையா இருக்கு கார்த்திக், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயோ, இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட் கிடைக்கவே கிடைக்காது. சூப்பர் கார்த்திக். இளையராஜா பாட்டு தான் ஞாபகம் வருது. லா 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 லா.
லா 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 லா.
மகா, செம்மையா இருக்கு. நான் இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்லாம் என் லைஃப்ல பார்த்ததே இல்ல. நான் ஒரே பையனால அம்மா என்ன ரொம்ப செல்லம், ஆனா ரொம்ப ஸ்ட்ரிக்டா வீட்டுக்குள்ளேயே தான் வச்சிருப்பாங்க. மழை பெய்யறதா இருந்தா, இடி இடிச்சா கூட எல்லா டோர் விண்டோ எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டை விட்டு வெளியே விட மாட்டாங்க. ஸ்கூல் போகும்போது மழை பெஞ்சா அந்த 2 நாள் 3 நாள் பெஞ்சா கூட எனக்கு லீவு தான். வீட்டுலதான் வச்சிருப்பாங்களே தவிர மழையில நனையவே விட மாட்டாங்க. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, ஜாலியா இருக்கு.
என்னுடையவளே, தந்தேன் தந்தேன் மிச்ச உயிரை.
கண்டேன் கண்டேன் என்னுடையவனை, தந்தேன் தந்தேன் மிச்ச உயிரை.
உற்று உன்னை பார்க்கையிலே தொற்று கிடைத்த தனிமையினை கற்று தந்த காதல் வழி விட்டு போனது. கிடந்தேனே மழையால் வந்து விழுந்தாயே, வழிதுணையே, வழிதுணையே. மண்ணு.